அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மகர ராசிக்காரர்களால ஏன் யாரையும் நம்ப முடியவில்லை. ஒரு புதுமையான தலைப்பு. ஒரு மூணு நாளைக்கு முன்னால கடக ராசிக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. இந்த வீடியோல நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் அடுத்தவங்களால பிரச்சனைகள் வருது, அதுக்கு உண்டான தீர்வுகள் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சொன்னபடியே இந்த வீடியோ வந்து ரெண்டு செக்ஷனா இருக்க போகுது. முதல் செக்ஷன்ல மகர ராசிக்காரர்களால ஏன் மற்றவர்களை நம்ப முடியவில்லை. ஏன்னா உலகத்துல வந்து நம்ம மட்டும் தனித்து இருக்க முடியாது இல்லையா? ஸோ யாரையாவது ஒருத்தரை சார்ந்து ஏதோ ஒரு வகையில மற்றவங்க கூட ஒரு கொலாபரேஷன் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுது. அது வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், நட்பாகட்டும், தொழிலாகட்டும், எல்லாத்துலேயுமே. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில மகர ராசிக்கு மட்டும் ஏன் யாரையும் நம்ப முடியாத மாதிரியான சூழல்கள் வருது? எல்லா ராசிக்காரர்களுக்கும் வரும். ஆனா இந்த மகர ராசி மட்டும் சில குறிப்பிட்ட பலம் பலவீனத்தோட இருக்கிறதுனால அதுல வரக்கூடிய விஷயங்களை நம்ம முதல் செக்ஷன்ல பார்க்க போறோம். ரெண்டாவது செக்ஷன்ல அதுக்கு உண்டான தீர்வுகள். எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தீர்வை நோக்கி நகரணும். பிரச்சனை இருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம அதை ஏத்துக்கிட்டு வாழ முடியாது இல்லையா? அப்போ தீர்வுகள் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ அனலைஸ் பண்ண போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம எனக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே மகர ராசிக்கு அவங்க வாழ்க்கையில ஏன் மற்றவர்களால பிரச்சனைகள் வருது, அதன் மூலமா நம்மளோட நம்பிக்கையும் குறையுத, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு முதல்ல உங்களோட பலம் பலவீனம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மகர ராசியோட பலம் என்ன அப்படின்னா கடினமான உழைப்பு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடிய மகர ராசிக்காரர்கள், பத்தாம் இடங்கிறதே உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு செயல் ஸ்தானம், தொழில் ஸ்தானம், செயல் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு உங்களோட ராசியாதிபதி அதிபதியா வரார். அதனால அந்த தொழில், வேலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த பொறுப்பு, கமிட்மெண்ட், இதுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதுதான் பலம். ரெண்டாவது பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காக போய் நிற்கிறது. ஏன்னா சனியோட தன்மையே எப்படின்னா ஒரு மனிதன் பணம், புகழ், கௌரவத்தில் எவ்வளவு உயர்ந்தவனா இருக்கட்டும், எவ்வளவு தாழ்ந்தவனா இருக்கட்டும், அது எதையுமே பார்க்காம அவனோட குணம், அவனோட மனிதம், இதை மட்டும் பார்த்து பழகக்கூடிய ஒரு தன்மை சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. சனி பகவானோட அதிபதியாக வரக்கூடிய மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் மட்டும்தான் அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில இருக்குது அப்படின்னாலும் இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் மட்டும் இந்த பாரபட்சம் பார்க்கறது பிடிக்காது. ஒரு கூட்டத்துல அல்லது சமூகத்துல எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடிய குணம். நீ வேலை செய்யலைன்னா என்ன, நான் உனக்காக வேலை செய்யறேன், உன்னோட வேலையும் சேர்த்து பார்க்கறேன் அப்படின்னு ஆபீஸ்ல சொல்லக்கூடிய அந்த குணம். வீட்லையும் ரெண்டு பேர் சண்டை போட்டிருந்தாங்கன்னா போய் மத்தியஸ்தம் பேசி அதை சரி பண்ணக்கூடிய குணம். இது எல்லாமே மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் உண்டான பொதுவான குணங்கள். இதுல மகர ராசிக்கு கூடுதலான குணம் என்னன்னா தன்னலம் கருதாம அந்த சேவையை செய்வாங்க. எதிராளியோட குணம், எதிராளியோட இன்டென்ஷன், இது எதையுமே கண்டுக்காம தன் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? அந்த மாதிரியான ஆங்கிளில் தான் மகர ராசிக்காரர்களோட இந்த மனித தொடர்புகள், அதாவது சேவைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதை நீங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் கவனிச்சிருப்பீங்க. ரொம்ப கடினமான சூழல்களில் எக்கச்சக்க உதவிகள் நீங்கள் செய்வீங்க. ஒரு நண்பரோ இல்லை தெரிஞ்சவரோ அல்லது தெரியாதவரோ எங்கேயோ ஒரு நாள் பார்த்துருப்போம், அவர் வந்து உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டிருப்பாரு. அந்த கடினமான சூழலில் நீங்கள் தான் போய் நிற்பீங்க. அவரோட பலகாலம் தொடர்பு கொண்டவங்க கூட, பலகாலம் பயணம் பண்ணவங்க கூட அந்த நேரத்தில் கைவிட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் போய் கைப்பிடிச்சு தூக்கியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய உங்கள் வாழ்க்கையில் சூழல்களை இந்த மாதிரி உருவாக்கி கொடுத்துருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா உங்களோட சனி பகவான் தான். சனி பகவானோட குணமே இதுதான். அவருக்கு வந்து பெருசாக கிரெடிட்லாம் கிடைக்காது. இப்போ மகர ராசியோட பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு இவ்வளவு நீங்கள் செஞ்சும் கூட அந்த கிரெடிட்டை இன்னொருத்தர் வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடினமான காலகட்டத்தில் யாரும் நிற்க மாட்டாங்க. அதனால தான் உங்களால் யாரையும் நம்ப முடியல. இதுக்கெல்லாம் காரணம் சொல்லணும் இல்லையா? மகர ராசி ஏன் நம்ப முடியல, அதுக்கான காரணங்கள் தான் இதெல்லாம். இவ்வளோ நேரம் பார்த்தது மகர ராசியோட பலம். பலவீனம் என்ன? பலவீனம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட பெரிய பலவீனம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஒருத்தரை நம்புகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தரை வெறுக்கிறது. இதனை கசப்பான ஒரு உண்மை தான் இது. நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப பிடித்த நபர்களை நீங்கள் வெறுக்கவும் செய்வீங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு அகேன்ஸ்டாக அவங்க போகும்போது. இந்த மாதிரி வெறுக்கிறதுல அதிகமான காட்டத்தை காட்டக்கூடிய ராசியும் மகர ராசி தான். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெறுப்பு உங்களுக்குள்ள உங்களோட எனர்ஜியை, உங்களோட நேரத்தை, ஈவன் பணத்தை கூட விரயம் பண்ணியிருக்கும். இது ஒரு பலவீனம். மனைவியாகட்டும் கணவராகட்டும் எல்லாரையுமே மகர ராசிக்காரர்கள் வெறுத்தா அவ்வளோதான், அவங்க வாழ்க்கை, அதுக்கப்புறம் அவங்க கிடையாது, அந்த நபர் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை. ஈவன் அவங்க திருந்ததுக்கு கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல ஒரு கசப்பான விஷயம். இதுவும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இது சரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து மகர ராசிக்காரர்களோட அந்த ஒரு உளவியல் உண்மைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது மகர ராசிக்காரர்கள் யாரையும் நம்ப முடியவில்லையே, அதுக்கான காரணங்களை நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் தீர்வுகளை நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மகர ராசிக்காரர்கள் சில விஷயங்களை கருத்துல கொள்ளணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்காம, ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வெறும் உழைச்சி ஓடா தேயறதுக்கு மட்டும் கிடையாது. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய பர்பஸோட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பல பிறவிகள் கடந்து பல பிறவிகள் நம்ம கஷ்டப்பட்டு இந்த மனித பிறவி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைச்சிருக்குது. அந்த ஒரு அருமையான மனித வாழ்க்கையை வெறும் உழைப்பு, பணம், சம்பாத்தியம், புகழ், கௌரவம் இதுக்கு மட்டும் செலவழிக்காம உங்களோட மனம் மற்றும் ஆன்மாவோட அமைதிக்காக இனிமே நீங்க செலவழிக்கணும். அதுதான் இதுக்கான முதல் தீர்வு. அதுவும் சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ வந்து பாருங்க, உங்களோட அடிப்படை குணமே அது. ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து சரியா உழைக்கல, அந்த பர்ஃபெக்ஷனா இருக்கும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிங்கிறதே மகர ராசிக்காரர்கள் தான். அந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த வாழ்க்கையே ஒரு குழப்பம் தான், வாழ்க்கையே ஒரு மேலேயும் கீழேயும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான். உலகமே அப்படி தானங்க, உலகமே ஒரு இம்பேலன்ஸ் தானே இயங்குது. இந்த இம்பேலன்ஸை உங்க மனசுக்குள்ளேயும் கொண்டு வந்துக்கணும். பரவாயில்ல, நான் வந்து ஃப்ளோல வாழ்ந்துக்கிறேன், ஒரு ஏற்றம் வந்தா ஏறிக்கிறேன், இறக்கம் வந்தா இறங்கிக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வர்றது. இது வந்து ஒரு மாங் மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு துறவியோட குணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு நீரோட்டம் இருக்குதுன்னு வைங்களேன், அந்த நீரோட்டத்தில் ஓடக்கூடிய நீரானது பள்ளம் வந்தால் அதில் இறங்கி அதை பேலன்ஸ் பண்ணிக்கும், மேடு வந்தால் அதை கரெக்டாக கடந்து அதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் போகுது இல்லையா? இந்த மாதிரி எதுக்கும் எதிர்த்து நிற்காம எதையும் பெருசாக பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைக்காம அமைதியாக நீங்கள் கடந்து போனீங்க அப்படின்னா அதுவே முதல் வெற்றி மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட உளவியல்ல நம்ம வெற்றி பெறறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவுக்கு இருக்கிற இடத்துல இருக்கிற நேரத்தில் அந்த சந்தோஷத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உறவுகளை எமோஷ்னலாக எடுத்துக்காம ரேஷ்னலாக எடுத்துக்கிறது. ஸோ ரேஷ்னல் அப்படிங்கிறது மகரத்துக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிகளுமே லாஜிக்கல் ராசிகள்னு சொல்லுவோம். அதாவது என்ன இருக்குதோ அதை அவங்க வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது. ஸோ மனித உறவுகளில் கரெக்டான லாஜிக்கை பின்பற்றுறவங்க இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான். இந்த மூன்று ராசிகளில் மற்ற ரெண்டு ராசிகளும் சுப கிரகத்தோட ராசியா இருக்கும். ரிஷபத்தை பாருங்க, சுக்கிரன் தான் அதோட அதிபதி, அவங்க எப்படியாவது தப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கன்னி ராசியை பாருங்க, புதன் புத்திசாலித்தனத்தால தப்பிச்சிருவாங்க. ஆனா மகரம் மட்டும் உழைச்சா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அந்த உழைப்புமே யாருக்கும் தெரியாம எந்த விதமான கிரெடிட்டும் இல்லாம ஒரு அன்ரெகனைஸ்ட் ஒர்க்கா இருக்கும். அதை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருப்பீங்க. இப்படிதான் நம்மளோட வாழ்க்கை ஃப்ளோ போகும் அப்படிங்கிறது தெரியறதுனால இந்த ரெகக்னேஷன் அப்படிங்கிறத பெருசா எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு பெரிய சங்கிலியை கலட்டி விட்ட மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும், ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்துருங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா உங்களோட உழைப்புக்கு உங்களோட அந்த பெர்சிவரன்ஸ், அந்த ஒரு கடுமையான தன்மை, டெட்டர்மினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எந்த வகையிலையுமே போட்டியும் கிடையாது, யாரும் சேலஞ்சும் பண்ண முடியாது. ஆனால் அந்த ரிசல்ட்டை உருவாக்குனதுக்கு அப்புறம் அது அன்ரெகனைஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதாவது யாராலையுமே கண்டுகொள்ளப்படாமல் இருக்கு இல்லையா, அந்த இடத்த தான் நீங்கள் சமாளிக்கணும், வேற வழியே இல்லை. அதுதான் அந்த இடத்துல ஒரு பெரிய பெரிய உங்களோட வேலையாக இருக்கும். இது வந்து சில இடங்கள்ல எமோஷ்னலாக நம்ம வந்து ட்ரிகர் ஆகி நான் இதுக்கப்புறம் இதை செய்யவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஆஃபீஸில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, உங்களோட வேலை வந்து தனித்துவமாக தெரியும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நீங்கள் ப்ராப்பரான ரெகக்னேஷனுக்கு உள்ளாக மாட்டீங்க, ப்ராப்பர் ப்ரொமோஷன் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த நேரத்தில் நான் என்ன செய்யணும், அதுதான் உங்களோட பெரிய கேள்வியாக இருக்கும். கண்டுக்காதீங்க, அவ்வளோதான். இந்த நேரம் நமக்கான நேரம் இல்லை, உங்களுக்கான சரியான நேரம் வரும்போது சரியான கம்பெனியில் சரியான ஒரு பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். பொதுவாக அந்த சனியோட தன்மை அப்படின்னா மெதுவாக தான் உங்களுக்கு கிடைக்கும் எல்லா ராசிகளை விட. ஆனால் கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீண்ட காலகட்டங்கள் ஒரு இடத்துல ஒரு பொசிஷனை தக்க வைக்கிறதும் இந்த சனி தான். அதே மாதிரி நீண்ட காலம் நம்மளோட எஃபர்ட்ஸ் அண்ட் ஒர்க் எதுவும் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறதும் இந்த சனியால தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நான் சொல்கிற பாயிண்ட் வந்து உங்களுக்கு விளங்கிரும். அதே மாதிரி இந்த குடும்பம்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த குடும்பத்தில் என்னென்ன சிக்கல்கள்லாம் வரும்னு நம்ம பார்த்தோம். அந்த சிக்கல்களை எப்படி தீர்த்துக்கிறது? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அடிப்படை சிக்கல் என்ன அப்படின்னா உங்களோட நேர்மையினால வரும். எல்லாத்தையுமே நேரில் டக்கு டக்குன்னு பேசிடுறது, ரொம்ப ஒரு ஷார்ப்பாக அந்த நியாயத்தை டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுறது. சில இடங்களில் வளைஞ்சு கொடுக்கணுங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம நேராக நின்னோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நம்ம எதிராளியாகவும் கோபக்காரராகவும் கருதப்படுவோம். சில இடங்களில் பேசாமல் இருக்கிறதே நல்லது. சில இடங்களில் ஒப்பீனியனே சொல்ல வேண்டாம். ஒப்பீனியன் ஏன் சொல்லணும்? சொல்லவே வேண்டாம். அன்டில் உங்களுக்கு அந்த இடத்துல வேற அபாயகரமான சூழல்கள் இருந்தாலொழிய நீங்கள் அந்த இடத்த புறக்கணிக்கிறது நல்லது. இது சொந்தக்காரர்கள் மத்தியிலையா இருக்கட்டும், இல்லை உங்களோட நெருங்கிய ரத்த உறவுகளாக இருக்கட்டும், ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே மறந்துட்டு அப்படியே உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் மிகப்பெரிய சொல்யூஷன். நீங்கள் உங்களோட எமோஷனல் ஹாப்பினஸை தக்க வைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தீர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்சைட்டை கொடுத்துருக்கும். இது வந்து ஒரு ரெகுலரான கோச்சார பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் மாதிரி இல்லாமல் உங்களோட அடிப்படையான உளவியல் உண்மைகளை கொஞ்சம் ஒரு இன்டெப்த்தாக சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு உண்டான தீர்வுகளையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மகர ராசி நண்பர்களோட வாழ்க்கையை வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களோட கருத்துக்கள் அல்லது மாற்று கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.